என்னங்க கஷ்டத்தில் இருக்கீங்களா? கஷ்டமாக ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். என் வாழ்க்கையில் நான் மாற்றிக்கிட்ட சின்ன சின்ன விஷயங்களை பற்றி தான் உங்கள்கிட்ட இப்போ ஷேர் பண்ண போகிறேன். இது என் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆனது மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் சக்ஸஸ் ஆகும்னு நம்புகிறேன். சரி வாங்க, அப்படி என்ன தான் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து எதையுமே ஆசைப்படாமல் இருக்கக்கூடாது. நம்மக்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் புரியாமல் இருக்கலாம். மனதில் ஓடும் எண்ணமே உன் வாழ்வில் செயலாக இருக்கும். இப்போ புரியுதா நான் ஏன் அனைத்துக்கும் ஆசைப்படுன்னு சொல்கிறேன்னு? நம்ம மனசில் என்ன ஓடுதோ அதான் நம்ம வாழ்க்கையில் அது செயலாக மாறி நம்மளுக்கு நடக்க போகுது. அப்போ நம்ம அத்தனைக்கும் ஆசைப்பட தானே வேணும். எதையுமே தம்மிடம் இல்லை என்று புலம்பாதே. நம்ம வாயிலிருந்து வர்ற நெகட்டிவ் வார்த்தை கூட பலிக்குங்க. ஸோ நம்ம எப்போதுமே இருக்குது இருக்குன்னு சொல்லணுமே தவிர இல்லை இல்லைன்னு எப்போதுமே புலம்பக்கூடாது. இல்லை என்பதற்காக இனிமேல் நமக்கு கிடைக்கவே போவதில்லை என்றும் எண்ணாதே. ஏங்க இப்போ நம்மகிட்ட இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் நம்மக்கிட்ட வரும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்ககிட்ட இல்லையா? அதைத்தான் சொல்ல வரேன். நம்மக்கிட்ட என்னைக்காவது கிடைக்கும், அதுக்கான நம்ம முயற்சி எடுத்து நம்ம வெற்றியை கண்டிப்பாக ஒரு நாள் கொண்டாடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு போவோம். பெரிதாக ஆசைப்படு, சிறிதாகவாவது கிடைக்கும். ஒன்றை அடைய வேண்டுமென்றால் முயற்சி கண்டிப்பாக தேவை. முயற்சி இல்லாமல் எதுவுமே கிடைக்கிறது இல்லைன்னு நம்மளுக்கு தெரியும். அதைத்தான் சொல்ல வரேன். அடையணும்னு நினச்சிட்டா அதுக்கான முயற்சியை நம்ம கண்டிப்பாக எடுக்கணும். சோம்பேறித்தனம் கூடாது. வாழ்க்கையில் நீங்கள் பட்ட அவமானங்கள் எல்லாத்தையும் நினச்சாவே கண்டிப்பாக முயற்சி எடுக்கணும் தான் தோணுமே தவிர சோம்பேறித்தனமாக இருக்கணும்னு தோணவே தோணாது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் என்று நீயே முடிவு செய். வாழ்வில் வளரும் எண்ணங்கள் உடையவர்களை எப்போதும் கூடவே வைத்திரு. உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கு தேவையானவர்களை தேர்ந்தெடு. ஆமாங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்ம வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க, நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. அதில் யாரை நீங்கள் நெருக்கமாக அவங்க கூட வச்சுக்கிறணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உன் நலனில் மட்டுமல்லாது உன் குடும்பத்தின் நலனிலும் அதிக அக்கறை கொள். எப்போதுமே நம்ம நமக்குன்னு மட்டும் யோசிக்கக்கூடாது, நம்ம குடும்பத்துக்கும் அது சூட் ஆகுமா, நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத தான் நம்ம எப்போதுமே முடிவெடுக்கணும். எப்போதும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முயற்சி எடு. நான் முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம ஹாப்பியாக இருக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும்னு. அதுக்காக தான் இப்படி சொல்கிறேன். நம்ம எப்போதுமே நம்மளை ஹாப்பியாக வச்சுருக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்ன சோகம் வந்தாலும் அதை நினச்சி ஃபீல் பண்ணி உட்காராமல் லைட்டாக ஃபீல் பண்ணிவிட்டு அதோட தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும். நமக்கு எதை பண்ணால் நம்ம மனசு வந்து ரொம்ப கொஞ்சம் நல்லா ஹாப்பியாக ஃபீல் ஆகுதோ அதை பண்ணிவிட்டு இருந்தாவே நம்ம மனசை ஹாப்பியாக வச்சுக்கிற மாதிரி தான். அதையும் நம்ம ஃபாலோ பண்ணால் நம்மளுடைய வாழ்க்கை நம்ம வசமாகுங்க.
வாழ்க்கை உன் வசமாகும். நினைத்த வாழ்க்கை வாழலாம். முடியாது என்று நினைத்தவையெல்லாம் முடிந்திருக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த லாஸ்ட்டாக சொன்ன நாலு பாயிண்ட்டுமே கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் நடக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு எப்படிங்கிறத நீங்கள் எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேங்க, பாய். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எதை பற்றி பேசலாங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக பேசுவோம்.